பெண்களுக்குள் நீர் ஆசி பெற்றவர். இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். பெண்களுக்குள் நீர் ஆசி பெற்றவர் என்று வானக தந்தை கபிரியேல் வானதூதர் வழியாக மரியாளுக்கு சொல்லிக் கொடுக்கிற காலகட்டத்திலே இங்கே மரியாள் வாழ்த்தப்படுகிறார்கள். யாரால் இந்த வார்த்தையை சொல்லப்படுகிறது? பரிசுத்த ஆவியினால். மரியாள் எலிசபெத் அம்மாளை வாழ்த்துகின்ற பொழுது பரிசுத்தாவியின் வல்லமை யாரை நிரப்புது? எலிசபெத் அம்மாள் நிரப்புது. அப்ப இந்த வார்த்தையை யார் சொல்றா? பரிசுத்தாவில் நிரம்பிய எலிசபெத் அம்மாள் கன்னி மரியாளை பார்த்து சொன்ன வார்த்தை, பெண்களுள் நீ ஆசி பெற்றவள். இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான அதற்கு காரணம் அவர்கள் அமல உற்பவம் கொண்டவர்களாக இருந்தார்கள். ஜென்ம பாவமற்றவர்கள், அமல உற்பவி, உடலிலும் உள்ளத்திலும் கன்னித்தன்மை உடையவர்களாக இருந்தார்கள், பரிசுத்தம் நிறைந்தவர்களாக இருந்தார்கள். அவர்கள் ஆண்டவருடைய ஆலயமாய் இருந்தார்கள். அவர்கள் புதிய இஸ்ரவேலுடைய புதிய உடன்படிக்கை பேழையாய் இருந்தார்கள். லூக்கா 1:45 வாசிப்பது போல ஆண்டுடைய வாக்கு நிறைவேறும் என்று விசுவசித்த நீ பேறு பெற்றவள் என்று எலிசபெத் அம்மாள் சொல்வது போல பிரியமானவர்களே, விசுவசித்து கன்னி கருத்தாங்கி ஒரு மகனை பெறுப்பாள் என்ற வார்த்தையை விசுவசித்து பேறு பெற்றவர்களாய் அவர்கள் மாறினார்கள். கடவுளை மனுவாய் சுமந்து மனு குலத்திற்கு மீட்பரை தந்தபடியினால் பெண்களுக்குள் அவர் ஆசீர் பெற்றவர். திருச்சுதனை பெற்றெடுத்தது மட்டுமல்ல, திருச்சுதனை திருமகனை திருச்சுதனை பெற்றெடுத்தது மட்டுமல்ல, திருச்சபையும் பெற்றெடுத்தது. பெந்தெகோஸ்தே நாட்டிலே பரிந்து பேசி திருச்சபையும் பெற்றெடுத்தது, பெற்றுக் கொடுத்தது அன்னை மரியாள். ஆகவே அவர்கள் என்றென்றும் பெண்களுக்குள் ஆசீர் பெற்றவர்கள். உங்களை என்னை பார்த்து நீ ஆசீர் பெற்றவர் என்று சொல்லி கடவுள் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், கடவுளால் நாம் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் என்று சொன்னால், பிரியமானவர்களே, அன்னையின் வழியில் நாம் பயணிக்க வேண்டும். அன்னையினுடைய இறை உறவு எப்படி இருந்ததோ அத்தகைய உறவு கொண்டவர்களாய், இறைவனோடு உறவு கொண்டவர்களாய், இறை பணி செய்யக்கூடியவர்களாய், என்னுடைய திட்டத்துக்கு அடிபணிந்து வாழக்கூடியவர்களாய், என்னுடைய சித்தத்தை செய்யக்கூடியவர்களாய் நீங்கள் நான் இருப்போம் என்று சொன்னால், நம்மை பார்த்து கடவுள் சொல்வார், நீ ஆசீர் பெற்றவன், மனு குலத்தை நீ ஆசீர் பெற்றவன் சொல்வார். அத்தகைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள அன்னையின் பிள்ளைகளாய் மாறுவோம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.